ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். ரமலான் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ ரமலானுக்கு தேவையான எல்லா எசென்ஷியலும் எங்கெங்கே வாங்கணும்னு பார்த்துட்ருப்பீங்க. மறக்காமல் mannady moonmart போடுங்க. ஒன் ஸ்டாப்பில் எல்லாமே வாங்கிடலாம். இந்த பராத்தா ஸ்டஃப் இருக்குது, அதுக்கப்புறம் சமோசா ஷீட் இருக்குது, அப்புறம் பஃப் பேஸ்ட்ரி இருக்குது. நீங்கள் இந்த பஃப் பேஸ்ட்ரி வாங்கினீங்கன்னா இந்த சமோசா ஷீட் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அந்த ஸ்ப்ரிங் ரோல் ஷீட்டுமே அவைலபிளாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நிறைய ஃப்ரோசன் ஐட்டம்ஸுமே சீஸு, பன்னீர் அதுவுமே இருக்குது. அகர் அகருமே இருக்குது. அதாவது கடல் பாசி வந்து ஒரு இதுவாக இருக்குது. நீங்கள் பெரிய ஃபேமிலினா இந்த மாதிரி நீங்கள் பல்காகவும் வாங்கிக்கலாம். புட்டிங்கும் பார்த்திங்கன்னா இந்த தடவை நிறைய வெரைட்டியில் சாக்லேட்டு, பிளெயின் சைனா கிராஸு, வெறும் சைனா கிராஸில் வந்து உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸில் புட்டிங்குமே பார்த்திங்கன்னா புட்டிங் மிக்ஸில் வந்து வெண்ணிலா, ஸ்ட்ராபெரி, பிஸ்தா, மேங்கோ அந்த மாதிரி வந்து புட்டிங்லேயுமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது வந்து கேரமல் புட்டிங்கில் வந்து ஆஃபர்லாம் பார்த்திங்கன்னா 60 ருபீஸ், ஆனால் 54 ருபீஸ்க்கு இவங்க கொடுக்குறாங்க. ஃபலூடா மிக்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா கேசர் பிஸ்தா, அதுக்கப்புறம் ரோஸ் ஃபலூடா, அதுக்கப்புறம் நிறையா வந்து பேக்கர்ஸ்லேயே வந்து நிறையா வெரைட்டிஸில் இருக்குது. மேங்கோ, ஸ்ட்ராபெரி, பட்டர்ஸ்காட்சு, மலாய் அந்த மாதிரி நிறையா வெரைட்டிஸில் இருக்குது. இது வந்து கிறிஸ்டல் வந்து ராஸ்பெரியில் வந்து ஜெல்லி வந்து பைனாப்பிள், ஸ்ட்ராபெரி அந்த மாதிரி இருக்குது. கஸ்டர்ட் இந்த தடவை பார்த்திங்கன்னா வந்து பட்டர்ஸ்காட்சு, கேசர் பிஸ்தா, நார்மல் கஸ்டர்ட் பவுடருமே நிறையா வெரைட்டிஸில் இருக்குது. எம்ஆர்பி வந்து 45 ருபீஸ், ஆனால் இவங்க வந்து 34 ருபீஸ்க்கு தான் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஜெல்லிலையுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராஸ்பெரி, அதுக்கப்புறம் ப்ளூபெர்ரி, அந்த மாதிரி பைனாப்பிள், அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸில் லிச்சி, நிறைய வெரைட்டியில் ஆரஞ்சு. ஸோ குழந்தைங்க நோன்பு வைக்கிறப்போ அவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் டெய்லியும் எக்ஸைட்டடாக செஞ்சு கொடுத்துருந்தீங்கன்னா அவங்க விரும்பி நோன்பு வச்சுருவாங்க. இதே மாதிரி இந்த பீஸா ஒரு ஆரிகானோ, அந்த பெரிய பெரிய மசாலாலாம் வந்து நிறைய நம்மளால் வாங்கி வைக்க முடியாது. இது 10 ருபீஸ் ஷேஷேயில் இருக்குது. அதே மாதிரி இந்த சஹர் டைமில் வந்து இந்த மாதிரி மாசி கருவாடு அது எல்லாமே இருக்குது. இந்த சின்ன சின்ன பாஸ்தா 10 ரூபாயில் வந்து சின்னதாக நம்ம நிறைய வாங்கி வச்சா வேஸ்ட் பண்ணிடுறோம். மேகி மசாலா இந்த மாதிரி ஸ்டாக்கு இது மாதிரி போட்டுக்கிறதுக்கு அந்த சிக்கன் மசாலா அது எல்லாமே இங்கே இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். மசாலா பேக்கெட்லாம் 5 ரூபா தான். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம ஃபலூடா போடுறதுக்கு ரோஸ் பெட்டல்ஸு, அப்புறம் கேக்லாம் நீங்கள் புட்டிங் அதெல்லாம் பண்ணுவீங்க அப்படின்னா இந்த ட்ரை பவுடர்ஸு, சோலே மசாலா, சாட் மசாலா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அரேபியன் மந்தி மசாலா கூட இருக்குது. ஸோ நீங்கள் எதுவும் அந்த சஹருக்கு ட்ரை பண்ணிங்கன்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம். ட்ரை மேங்கோ பவுடர், அதுக்கப்புறம் வந்து ஜல்ஜீரா, பானிபூரி அந்த மசாலா, சிக்கன் மசாலா நிறைய வெரைட்டிஸில். அப்புறம் தேங்காய் பால் பவுடரு. ஸோ அந்த டைமில் வந்து ரொம்ப ஹெக்டிக்காக இருக்கும் இஃப்தார் டைமில். ஸோ நீங்கள் இந்த மாதிரி மேகிலேயும் இருக்குது, அப்புறம் இன்னொரு பாமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிராண்ட்லேயும் இருக்குது. நீங்கள் என்ன பெருசாக வாங்கி என்னால் ட்ரை பண்ண முடியாது. 10 ரூபா 38 ரூபா பேக்கெட் சின்னது கூட இருக்குது. அப்புறம் ராகி மால்ட்டு, பிஸ்தா பாதாம் மால்ட்டு, அந்த ரோஸ் மில்க்கு, இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக உள்ளது. அப்புறம் எசன்ஸ்லாம் நிறையா இருக்குது. அப்புறம் இது வந்து எள்ளு அது மாதிரிலாம் இருக்குது. பாதாம் மிக்ஸ் பவுடரு, அப்புறம் பேன் கேக்கு, ப்ரெட் க்ரம்ஸ் வந்து இருக்குது ஒயிட் கலரில். இது வந்து பேன்கோ அப்படின்னு சொல்லுவோம்ல, அது. அப்புறம் நிறையா அந்த beetroot malt, red banana malt அதெல்லாம் இருக்குது. நீங்கள் ஈஸியாக குழந்தைங்களுக்கு வந்து டக்குன்னு ஏதாவது செஞ்சு கொடுக்கணும் இஃப்தார் டைமில் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இதுதான் சொன்னல அந்த மந்தியில் போடுற அந்த லெமன் வந்து பிளாக் லெமன் கூட இங்கே அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணி ரெண்டு இருக்குது, நிறையா மாதிரி இல்லை, ரெண்டு ரெண்டு நீங்கள் பீஸ் வாங்கி இது பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நான் சொன்னல அந்த சின்ன ஷாஷியில் இருக்குது தேங்காய் பால் பவுடரு. இது 38 ருபீஸ் தான். நீங்கள் வந்து அந்த டைமில் நோன்பு வச்சுருக்க டைமில் தேங்காவை அரைச்சி அதை புழிஞ்சு பால் எடுக்கிறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வார்ம் வாட்டரில் இது பண்ணால் இதுவாகிடும். ரமலானுக்கு ரொம்பவே முக்கியம் வந்து டேட்ஸ் தான். டேட்ஸு, இந்த டேங்க் பவுடரு. ஸோ இந்த அஜ்வாவில் வந்து உங்களுக்கு நிறைய ஆஃபர் போயிட்டு 445 தான். அதுக்கப்புறம் இந்த பாதாம் பேரிச்சம்பழத்தில் பாதாம் போட்டு வச்சுருக்கிறதும், பேரிச்சம்பழத்தில் நிறைய வெரைட்டி இருக்குது. அன்னை, லயன் டேட்ஸு நிறைய வெரைட்டியில் இருக்குது. இந்த மெட்ஜோல் அது மாதிரி நிறையா அந்த ஃபாரின் பிராண்ட்ஸோட அந்த துபாயிலேருந்து வர்றது. டேங்க்லாம் பார்த்தீங்கன்னா 150, 130ல் கொடுத்துட்ருக்காங்க. மேங்கோ, பைனாப்பிள், அப்புறம் நார்மலாக நம்மளோட ஆரஞ்சு ஃப்ளேவரு, லெமன் ஃப்ளேவரு அது எல்லாமே இருக்குது. பேரிச்சம்பழத்துலேயும் நிறையா அந்த கிம்ஜா அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நிறைய வெரைட்டிஸில் இருக்குது. பேரிச்சம்பழம் ரொம்ப அஃபோர்டபுளாக தான் இருக்குது. இவங்க பிராண்ட்லேயும் ஒன்று இருக்குது, அன்னை இருக்குது, லயன் டேட்ஸு, அதுக்கப்புறம் பிளாக் டைமண்ட், அப்புறம் மெட்ஜோல், அந்த மாதிரி நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது. ப்ரைஸும் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் ஜூம் இன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ப்ரைஸஸுமே தெரியும். டேங்க்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆஃபர் போய்கிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த எசன்ஸில் வந்து பட்டர்ஸ்காட்சு, பிஸ்தா, சாக்லேட்டு, அதுக்கப்புறம் அந்த நாவல் பழம், அந்த இது ஜாமுன் அதெல்லாமே இருக்குது. இது பார்த்திங்கன்னா இந்த டேட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 330, ஆனால் 150 அந்த மாதிரி சம்திங் தான் கொடுக்குறாங்க. இது வந்து பிளாக் டைமண்ட் டேட்ஸு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா 115, 105ல் கொடுத்துட்ருக்காங்க. ஒரு ஒரு சீட்லெஸ் உள்ள கிரேப்ஸு. அதுக்கப்புறம் இது வந்து இந்த ரோஸ் எசன்ஸ் வந்து 230 ருபீஸு. அந்த மாதிரி க்ரஷஸ்லாம் இருக்குது. இந்த தடவை பேக்கர்ஸு, அதுக்கப்புறம் இந்த மாலா அந்த பிராண்ட்லாம் பார்த்திங்கன்னா 120, 195. அப்புறம் இந்த ஓம்ஸில் வந்து ரோஸ் ஷர்பத்து, நன்னாரி, ரம்லானாலே நம்ம நன்னாரி, அப்புறம் லெமன் ஜூஸு. ஜூஸுக்கு பஞ்சமே இருக்காது. ஸோ மெயினாக வந்து நம்ம தொண்டையை நனைக்கிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து சில்லுன்னு ஏதாவது ஜூஸ் குடிக்கிறது தான் ரொம்ப ஆர்வமாக இருக்கும். இந்த மொஜிட்டோ ஃப்ளேவர்ஸு, ரோஷ சர்பத்து, அந்த மாதிரி நிறைய ஃப்ளேவர்ஸில் இருக்குது. நீங்கள் வீட்டில் பண்ணி குடிக்கலாம்ல, இல்லை டக்குன்னு பண்ண முடியாத அந்த வேலைக்கெலாம் போகிறாங்களா அவங்களுக்குலாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் பிளாக் கரண்ட் இருக்குது, பைனாப்பிள், ஆரஞ்சு, ரோஸு, நிறைய வெரைட்டியில் வச்சுருக்காங்க. ப்ளூபெர்ரி, கிவி, அப்புறம் கோவா, அப்புறம் லெமன் ஜூஸ் கூட இருக்குது பார்த்திங்கன்னா, அது கூட தனியாக வச்சுருக்காங்க 75, 79 ருபீஸ்னு. ராஸ்பெர்ரி, ஆரஞ்சு, லிச்சி. இந்த தடவை வந்து தேங்காய் இதுலேயும் இருந்துச்சு, கொக்கோனட் பல்ப்புன்னு சொல்லிட்டு, டெண்டர் கொக்கோனட் சொல்லிட்டு. இது அப்படியே நம்ம இளநீ குடிக்கிற மாதிரி இருக்குமோ என்னவோ தெரியல, அந்த மாதிரி வந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த மொஜிட்டோ பண்ணுறோம்ல, அதெல்லாம் வந்து 199, 363 அந்த மாதிரி மொஜிட்டோ ஃப்ளேவர்ஸ்லாம், lime and mint, strawberry and fruit, அது மாதிரி நிறையா, கேசர் பாதாம் க்ரஷ்ஷு, பிஸ்தா, இது சொன்ன ஹேசல் நட் மிக்ஸ்லாம் வந்திருக்கு. அப்புறம் ஃபலூடா மிக்ஸ்லேயே வந்து பேக்கர் டேங்க் வந்து நல்லா பெரிய பாட்டில் கூட இருக்குது. ஃபலூடாவில் வந்து நிறையா இந்த பிஸ்தா, வெண்ணிலா, ஸ்ட்ராபெரி, இந்த குழந்தைங்க நோன்பு வைக்கிறப்ப அவங்களுக்கு வந்து இது கொடுக்குறப்ப நெக்ஸ்ட் நம்ம அந்த நோன்பு வைக்கிறதுக்கு ஒரு ஆர்வம் வரும். ஸோ நம்ம டிஃப்ரெண்ட்டாக அவங்களுக்கு இஃப்தார் டைமில் ஸ்நாக்ஸ்லாம் செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப அவங்க எக்ஸைட்டடாக சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஒரு 10 நோம்புக்கு வந்து நம்ம ரொம்ப நல்லா எனர்ஜெட்டிக்காக செஞ்சிட்ருப்போம். அப்புறம் 11வது 12வது நோம்புலேருந்து பள்ளிவாசல் கஞ்சியும் நம்மளோட 2 வடையும் இருந்தாலே அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ஸோ இருந்தாலும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒன் ஸ்டாப்பில் நீங்கள் எல்லாம் போய் பார்த்து வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் mannady moonmartல ட்ரை பண்ணி பார்க்கலாம். இங்கே ரெண்டு கடை இருக்குது. ஒன்று மெயின் ரோட்டில் இருக்குது, ஒன்று வந்து உள்ள சந்து மாதிரி இருக்கும், அங்கேயும் இருக்கும். நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். பாதாம் பிசின் மெயினாக வந்து பாதாம் பிசின் உடம்பு ரொம்ப சூடாயிடும். பாதாம் பிசின், சப்ஜா விதைகள் அதெல்லாம் ஊற வச்சு ரோஸ் மில்கில் அந்த மாதிரி இல்லைனா வெறும் தண்ணியில் கூட கலந்து இல்லை லெமன் ஜூஸ்லலாம் கலந்து கொடுங்க. அதுக்கப்புறம் இன்ஸ்டண்ட்டாக வந்து இந்த மாதிரி ஸ்மைலி, ஆலு டிக்கி, அதுக்கப்புறம் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு, அது மாதிரி பட்டரு, சீஸ். இந்த டைமில் பட்டரு, சீஸு, கூல்ட்ரிங்க்ஸு எல்லாமே வந்து நம்ம இது பண்ணுவோம்ல, ஜூஸ் ஐட்டம்ஸு, அந்த அந்த ஒரு உள்ள பல்ப் மாதிரி இருக்கும் லிச்சி, அதெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தயிர், பால், பன்னீர், நிறைய வெரைட்டிஸில் நம்ம பண்ணுவோம்ல ஜூஸஸ்ஸு. அப்புறம் இந்த மாதிரி ரெடிமேட் ஜூஸஸ் கூட இருக்குது. ஸோ நீங்கள் அப்பப்போ வேணுன்றப்ப டக்குன்னு கலக்க முடியாத டைமில் இந்த மாதிரி ட்ராபிகானோ, கேவின்ஸ் அந்த மாதிரி கூட நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ரோஸ் சர்பத்து, லிச்சி சர்பத்து, அந்த மாதிரி நிறைய வெரைட்டியில் க்ரஷஸ்ஸு அதெல்லாமே இருக்குது. ஸோ இதை டக்குன்னு கூட அப்புறம் பாதாம், பிஸ்தா, முந்திரி. ஸோ இந்த டைமில் வந்து நம்மளுக்கு நிறைய எனர்ஜியாக இருக்கும். அதுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி பாதாம், பிஸ்தா, முந்திரி அதெல்லாம் வந்து நீங்கள் அந்த கஸ்டர்ட்லேயோ இல்லை நீங்கள் தனியாகவே ஊற வச்சு அந்த மாதிரி குங்குமப்பூ அது எல்லாமே இருக்குது. நீங்கள் போகிறேன்னா அந்த சீட்ஸ் கூட இருக்குது, மிக்ஸ்டு சீட்ஸும் இருக்குது, தனித்தனியாக ஃப்ளாக் சீட்ஸு, இந்த தேனில் அத்திப்பழம் ஊற வச்சது, மசாலா முந்திரி, அந்த மாதிரி நிறையா இருக்குது. பிஸ்தா, முந்திரி, பாதாம், அது நிறைய பிராண்டு, பிளாக் கிரேப்ஸ் அதுவும் இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு இதில் போய் வாங்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதெல்லாம் வந்து மிக்ஸ்டு, இது தேன் நெல்லிக்காய், அதெல்லாம் ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து அந்த டைமில் வந்து நமக்கு நிறைய எனர்ஜி லாஸ் ஆகும். ஸோ அப்போ வந்து டக்குன்னு கண்டதையும் சாப்பிடாம கொஞ்சம் இந்த மாதிரி எனர்ஜியாக சாப்பிட்றது ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த ரமலானில் நல்லா அமல்கள் செஞ்சு இறைவன்கிட்ட நல்லா துவாக்கள் கேளுங்க. நான் என்னென்ன வாங்கினேன்னு சொல்கிறேன். இது வந்து இந்த பஃப் பேஸ்ட்ரி வாங்கினேன், அது கூட சமோசா ஷீட்டும் ஃப்ரீயாக கொடுத்தாங்க. நம்மளோட இயல்பே அது தானே, ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. ஓகே, இதை வாங்கியாச்சு. ஸோ இதை வச்சு நம்ம ரெசிபிஸ் பண்ணால் நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இந்த ரோஸ் பெட்டல் நானே எதுக்கு வாங்கினேன் எனக்கே தெரியல. சரி ஓகே எதாவது போட்டு இது பண்ணுவோம். அப்புறம் அந்த அகர் அகர் ஒன்று வாங்கினேன். இது கண்டிப்பாக எப்பயாவது ஒரு நாள் செய்வேன். இந்த சுஹேலுக்கு இது ரொம்ப பிடிக்கும். சரி இந்த பால் பவுடர் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலான்றதுக்காக வாங்கினேன். என் வீட்டுக்கார்ட்ட திட்டு வாங்கிட்டு வாங்கினேன், இதெல்லாம் எதுக்கு நீ வாங்குற அப்படின்னு. சும்மா ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படின்ட்டு. அப்புறம் இந்த எள்ளு வாங்கினேன். ஸோ நம்ம லேடிஸ்க்கு கால்சியம் எள்ளு ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இந்த கருப்பு திராட்சையும் ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள், நம்மளோட எலும்புகளுக்கு நல்லது. ஸோ இந்த பிரெட் க்ரம்ஸை கொஞ்சம் வாங்கினேன். இந்த ஃப்ரை ஐட்டம்ஸ்லாம் பண்ணுறது இந்த மாசி வந்து சஹர் டைமில் யூஸ் ஆகும். எப்பயாவது நம்ம செய்ய முடியலன்னா டக்குனு இதை பரட்டி கிரட்டி சாப்பிட்றதுக்கு ஒரு வெங்காயத்தை போட்டு. அப்புறம் இந்த டேட்ஸ் ஒன்று வாங்கினேன் 1/2 கிலோ. சரி ஃபஸ்ட்டு இது எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்க்கலாம், அப்புறம் போக போக வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு ஒரே ஒரு மேங்கோ க்ரஷ் மட்டும் தான் வாங்கினேன். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து பள்ளிவாசலில் தான் நோன்பு திறப்பாங்க. அப்புறம் அந்த பட்டர் பிஸ்கெட்டு. வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.